எருமேலி முதல் சன்னிதானம் வரை ஐயப்ப பக்தர்களின் யாத்திரை எவ்வாறு இருக்கும் என்பதை நாம் இதில் பார்க்க போகிறோம். ஐயப்ப பக்தர்கள் மாலையணிந்து நாற்பத்தி ஓரு நாள் விரதமிருந்து சபரிமலை யாத்திரை செல்வார்கள். ஒரு காலத்தில் சபரிமலை ஐயப்பனை தரிசிக்க செல்ல எருமேலியிலிருந்து செல்லும் காட்டுப்பாதை மட்டுமே பயன்பட்டதாக கூறுவர். இப்பாதையில் சென்று ஐயப்பனை தரிசிப்பதே முறையானதாகும். எருமேலியில் ஆரம்பித்து சபரிமலை வரையில் ஐம்பத்தாறு கிலோமீட்டர் தூரமுள்ள இந்த பாதைதான் பெருவழிப்பாதை என அழைக்கப்படுகிறது. இந்த பெருவழிப்பாதை வழியாக சென்றால் உடலும் உள்ளமும் தூய்மையடையும். பந்தளராஜா ஐயப்பனை காண சென்ற வழியும் இதுவே. இந்த பாதை வழியே ஐயப்பனை தரிசிப்பதே சிறந்தது என பக்தர்கள் நினைக்கின்றனர். சபரிமலைக்கு செல்லும் ஐயப்ப பக்தர்கள் எல்லாரும் ஒன்று கூடும் இடம் எருமேலியாகும். இங்கு பந்தள மன்னன் ராஜசேகரன் பாண்டியனால் கட்டப்பட்ட தர்மசாஸ்தா கோவில் உள்ளது. வேட்டைக்கு செல்ல அம்பும் வில்லும் ஏந்தி நிற்கின்ற உருவில் தர்மசாஸ்தா காட்சியளிக்கிறார். எருமேலியில் பேட்டை சாஸ்தா கோவில் எதிரில் ஐயப்பனின் முஸ்லிம் நண்பரான வாபரின் பள்ளிவாசல் உள்ளது. வாபர் சுவாமி ஒரு காலத்தில் கொள்ளைக்காரனாக இருந்தவர். ஐயப்பனுடன் நட்பு கொண்ட பிறகு அவர் திருந்தி ஐயப்பனின் நம்பிக்கைக்குரிய தோழனானார். ஐயப்ப பக்தர்கள் வாபர் பள்ளி வாசலுக்கு சென்று வணங்கி அங்கு தரப்படும் விபூதி பிரசாதம் பெற்றுக்கொள்கிறார்கள். இது இந்து மற்றும் இஸ்லாமிய நம்பிக்கைகளை ஒன்றிணைந்து மத நல்லிணக்கத்திற்கு ஒரு சிறந்த உதாரணமாக விளங்குகிறது. ஐயப்பன் எருமைத்தலை அரக்கி மகிஷியை கொன்ற தலம் எருமைக்கொல்லியாகும். எருமைக்கொல்லி எனப்பட்ட இத்தலம் எருமேலி என மருவியது. இது மணிகண்டன் மகிஷியை வதம் செய்து அவள் பூத உடல் மீது நர்த்தனம் செய்வதன் நினைவாக பக்தர்களால் நடத்தப்படும் ஒரு சடங்குதான் பேட்டை துள்ளல் எனப்படுகிறது. உடல் மீது வண்ணப்பொடிகளை பூசிக்கொண்டு இலை தழைகளை கட்டிக்கொண்டு மரத்தினாலான சரக்கோளுடன் மேலதாளத்துடன் சுவாமி திந்தக்க தோம் தோம் ஐயப்ப திந்தக்க தோம் தோம் என ஆடிப்பாடிக்கொண்டு வாபர் சந்நிதியை வலம் வந்து பின் பேட்டை சாஸ்தா கோவிலிலிருந்து தர்மசாஸ்தாவின் சன்னதி வந்தடைந்து தேங்காய் உடைத்து கற்பூரம் ஏற்றி வழிபட்டுவிட்டு பெருவழிப்பாதை யாத்திரையை தொடர வேண்டும். பெருவழிப்பாதையில் முதலில் வருமிடம் பேரூர் தோடு. இது ஒரு சிறிய ஆறு ஆகும். எருமேலியிலிருந்து சுமார் இரண்டு மைல் கிழக்கே இருக்கிறது. பக்தர்கள் இந்த ஆற்றில் நீராடி சிறிது இளைப்பாறி சுவாமியை வழிபட்டு தங்கள் பயணத்தை தொடர்கிறார்கள். காடுமலை ஏறி இறங்கி மேலும் சுமார் ஆறு மைல் நடந்து அழகிய வனத்தில் காளைக்கட்டி என்ற இடத்தை சென்றடையலாம். மகிஷியை கொன்ற தன் மகன் மணிகண்டனை வாழ்த்துவதற்காக வந்த சிவன் தனது வாகனமான காளையை கட்டிய இடமென்று கருதப்படுவதால் இப்பெயர் ஏற்பட்டது. இங்கே சிவாலயம் ஒன்று இருக்கிறது. காளைக்கட்டிலிருந்து கிழக்கே சுமார் ஒன்றரை மைல் நடந்து அழுதா நதி கரையை சென்றடையலாம். மணிகண்டனால் தூக்கி எறியப்பட்ட மகிஷியின் உடல் இந்த நதிக்கரையில் விழுந்ததாக புராணங்கள் கூறுகின்றன. இயற்கை அழகும் நெடிய மரங்களும் அவைகளை அணைத்து நிற்கும் பசுங்கொடிகளும் பள்ளத்தாக்கில் ஓடிவரும் அழுதா நதியும் பார்க்க பரவசமடையச் செய்யும். மணிகண்டன் அம்பு மகிஷி மேல் பட்டதும் அவளுடைய தீய குணம் மாறி நல்ல எண்ணம் வந்தது. அதனால் தன்னை மன்னிக்கும்படி வேண்டி மனம் விட்டு அழுதாள். அந்த கண்ணீர்தான் அழுதா நதியாக பெருக்கெடுத்து ஓடுகிறதாம். அழுதையாற்றின் நீரில் நீராடி ஒவ்வொருவரும் ஒரு சிறிய கல்லை எடுத்துக்கொள்ள வேண்டும். அங்கிருந்து சுமார் இரண்டு மைல் நடந்து அழுதைமேடு என்ற குன்றில் ஏறினால் இஞ்சிப்பாறை கோட்டை என்னும் இடத்தை அடையலாம். பின்னர் கல்லிடும் குன்று என்ற இடம் வருகிறது. மகிஷியை வதம் செய்த ஐயப்பன் அவளது உடலை இங்கு புதைத்துவிட்டு கனமான கற்களை அதன் மேல் வைத்து சென்றாராம். இதன் அடிப்படையில் அழுதா நதியில் எடுத்து வந்த கற்களை பக்தர்கள் இவ்விடத்தில் போட்டு செல்கிறார்கள். இந்த இடத்தில் கல்லை போடும் பக்தர்கள் தங்கள் பாவம் நிவர்த்தியாக வேண்டும் என்று வேண்டிக் கொள்வர். மகிஷி பாவத்தின் சின்னம். புதைந்து கிடக்கும் பாவச் சின்னம் மீண்டும் எழுந்துவிடக் கூடாது என்பதால் கல்லை போட்டு எழவிடாமல் செய்கின்றனர். அழுதாமலை உச்சியில் இஞ்சிப்பாறை கோட்டை இருக்கிறது. இங்குள்ள கோவிலில் தேவன் வியாக்கிரபாதன் என்ற பெயரில் ஐயப்ப சுவாமி அருளுகிறார். வியாக்கிரம் என்றால் புலி. ஐயப்பன் புலிகளை தன் கட்டுக்குள் வைத்துக்கொண்டு தன்னை காணச் செல்லும் பக்தர்களை பாதுகாக்கும் காவலராக விளங்குகிறார். ஆன்மீக ரீதியாக இதை வேறு மாதிரியாக பொருள் காணலாம். மனிதன் இந்த உலக இன்பத்தை பெரிதென நினைக்கின்றான். மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை ஆகிய இன்பங்களை அடைய ஆசை கொண்டு பாதகங்களை செய்யக்கூட தயாராகி விடுகிறான். இந்த பாதகங்களே மனதை ஆட்டிப்படைக்கும் புலிகளுக்கு ஒப்பிடப்படுகிறது. இந்த கொடிய புலிகளை கட்டி போட்டு விட்டால் மனதில் நல்ல சிந்தனைகள் மட்டுமே தங்கும். பக்தி மார்க்கத்திற்குள் மனிதன் வருவான். இந்த ஐயப்பனை வணங்கிவிட்டு நடந்தால் முக்குழி என்ற இடம் வரும். இங்கு மாரியம்மன் அருள் செய்கிறாள். அம்பிகையை வணங்கிவிட்டு தொடர்ந்து நடந்தால் கரியிலம் தோட்டை அடையலாம். இவ்விடத்தில் மலைப்பாதை சமதளமாக இருக்கும். இங்கு பக்தர்கள் தங்கிச் செல்ல வசதியுள்ளது. அங்கு உணவருந்தி சிறிது ஓய்வெடுத்து பின் புதுச்சேரி என்ற ஆற்றை கடக்க வேண்டும். கரியிலம் தோட்டை அடுத்து கரிமலை அடிவாரத்தை அடையலாம். இந்த மலையில் ஏறும்போது தங்கள் பிரம்மச்சரிய விரதத்தின் சக்தியை உணரலாம். இதைவிட கடினமான மலை உலகில் இல்லையோ என்று எண்ணும் அளவுக்கு பெரும் ஏற்றத்தில் பக்தர்கள் ஏறுவார்கள். இம்மலையிலுள்ள மண் கருப்பாக இருக்கும். எனவே இம்மலைக்கு கருமலை என்ற பெயர் இருந்து கரிமலை என்று மாறிவிட்டது. கரி என்றால் தமிழில் யானை என்று அர்த்தம். காட்டு யானைகள் நிறைந்த கடினமான மலைப்பகுதி என்று கூறுவர். மலை உச்சியில் கரிமலைநாதர் என்ற மூர்த்தியின் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறது.
அங்கு உக்ர வனகாளி, கரிமலை கார்த்திகாயினி தாயை வணங்க முடியும். இங்கு சுவையான தண்ணீருடன் கூடிய சுனை உள்ளது. இதை ஐயப்பன் தனது அம்பினால் உண்டாக்கியதாக கூறப்படுகிறது. இந்த நீரை பக்தர்கள் குடித்து ஆசுவாசப்படுத்திக் கொள்வார்கள். கரிமலையில் மிகவும் கவனமாக நடக்க வேண்டும். ஏனெனில் ஒரு ஒற்றையடி பாதையே நம் கண்முன்னே தென்படும். ஒரு பக்கம் அதல பாதாளம், மறுபக்கம் உரசும் பாறைகள் என இருப்பதால் மிக கவனமாக ஏற வேண்டும். ஏற்றம் இருக்கும் அளவுக்கு இரக்கமும் பக்தர்களை சிரமப்படுத்தும். கால்கள் பின்னி தடுமாறும். ஆனாலும் ஐயப்பன் கருணையுடன் இந்த இடத்தை கடக்க அருள் செய்வார். மனதிற்குள் சரணம் சொல்லியபடியே பக்தர்கள் மலையேறுவார்கள். இம்மலையின் மூலிகை செடிகள் அதிகம் இருக்கிறது என்பதால் இதை கடந்தவுடனே தீராத நோய்களும் தீர்ந்துவிடும் என்கிறார்கள். கரிமலையை கடந்து சமதள பகுதி வருகிறது. இவ்விடத்தை பெரியானை வட்டம் என்பர். யானைகள் அதிகமாக வசித்த பகுதி என்பதால் இப்பெயர் ஏற்பட்டது. இங்கே பம்பா நதி சிறு ஓடை போல பாய்கிறது. இங்கிருந்தபடியே மகர ஜோதியை தரிசிக்கலாம் என்பது விசேஷ தகவல். இங்கிருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் சிறியானை வட்டம் என்ற பகுதி வருகிறது. இங்கு பம்பை நதி பரந்து ஓடுவதை காணலாம். இங்கிருந்து சிறிது தூரம் பயணம் செய்து பம்பா நதியை அடையலாம். எருமேலியிலிருந்து பெரும் பாதை வழியாக நடந்து வரும் பக்தர்களும் சாலக்காயம் வழியாக நடந்து வரும் பக்தர்களும் பம்பா நதிக்கரையில் ஒன்று கூடுகின்றனர். கங்கையைப் போன்ற புண்ணிய நதி பம்பா. இந்த நதிக்கரையில்தான் ராமர் தனது தந்தை தசரதருக்கு பிதுர்தர்ப்பணம் செய்ததாக கூறுவர். இதன் அடிப்படையில் ஒரு சில பக்தர்கள் இந்த நதியின் முதல் பாலம் அருகே உள்ள திரிவேணி சங்கமத்தில் நீராடி பிதுர்தர்ப்பணம் செய்கின்றனர். மற்ற பக்தர்கள் எல்லாம் இங்கு நீராடி நீண்ட தூரம் நடந்து வந்த களைப்பை போக்கிக் கொள்கின்றனர். தர்மசாஸ்தா மணிகண்டனாக பூவுலகில் அவதாரம் செய்த இடம் பம்பையாற்றின் கரை. அதனால் பக்தர்கள் இங்கு ஓர் இரவு தங்கி ஆற்றில் பம்பா விளக்கு ஏற்றி சுவாமியை வழிபடுகின்றனர். பின்னர் இருமுடியின் பின்முடியில் உள்ள சமையல் சாமான்களை கொண்டு சமைக்கின்றனர். இந்த உணவை ஐயப்பனுக்கு நெய்வேத்தியம் செய்து அதை பக்தர்களுக்கு விருந்தாக கொடுத்து உபசரிக்கின்றனர். பக்தர்களை உபசரிப்பது பகவானையே உபசரிப்பது போல என கருதுகின்றனர். ஐயப்பனே பக்தர்களின் வடிவில் சாப்பிடுவதாக ஐதீகம். இந்த பூஜையை பம்பா சக்தி என்றும் சக்தி பூஜை என்றும் சொல்வர். இங்கு மூட்டப்படும் அடுப்பின் சாம்பலை பம்பா பஸ்பம் என்று பக்தர்கள் வீட்டுக்கு எடுத்து வருகிறார்கள். பின்னர் பம்பையாற்றின் கரையிலுள்ள பம்பா கணபதி, ராமர், அனுமன், சக்தி கோவில்களில் வழிபட்டு பந்தள மன்னர் பரம்பரையில் வந்தவர்களுக்கு காணிக்கை செலுத்தி அவர்களிடம் விபூதி வாங்கி நெற்றியில் அணிந்து நீலிமலை ஏறத் துவங்கலாம். பெண்கள் இப்பகுதியை தாண்டி மலையில் ஏற அனுமதிக்கப்பட மாட்டார்கள். இந்த மலையில் ஏறுவது கரிமலையில் ஏறுவது போல மிக கடினம். கால்முட்டி தரையில் உரசும் அளவுக்கு மிகவும் சிரமப்பட்டு இந்த மலையை ஏற வேண்டும். இங்கு மலையே மிக கடினமாக இருந்தாலும் ஐயப்பனை நெருங்கிவிட்டோம் என்ற எண்ணம் இருந்தால் சோர்வு தெரியாது. பக்தர்கள் களைப்பை போக்க இங்கு மிக சத்தமாக சரண கோஷமிடுவர். நீலிமலையில் ஏற கருங்கல் படிகள் அமைக்கப்பட்டுள்ளன. நீலிமலையில் வசித்த மாதங்கி மகரிஷி தன் மகள் நீலியுடன் சிவனை நோக்கி தவம் செய்ததாகவும் அவளது பெயரிலே இம்மலை விளங்குவதாகவும் கூறப்படுகிறது. இம்மலைப்பாதையின் துவக்க பகுதியில் வலது பக்கமாக ஒரு பாதை பிரிகிறது. இதை சுப்பிரமணியர் பாதை என்பர். இந்த வழியாகத்தான் ஐயப்பன் கோவிலுக்கு தேவையான சாமான்கள் கழுதை மூலமாக கொண்டு செல்லப்படுகிறது. நீலிமலை ஏற்றத்தில் அப்பாச்சிமேடு, இப்பாச்சிக்குழி என்ற சமதள பகுதி வருகிறது. அப்பாச்சிமேட்டில் பச்சரிசி மாவு உருண்டைகளை கன்னி சுவாமிகள் வீசி எறிவார்கள். வன தேவதையை திருப்திப்படுத்த இந்த வழிபாடு நடத்தப்படுகிறது. நீலிமலையின் உச்சியில் சபரிபீடம் உள்ளது. இந்த பீடமுள்ள பகுதியில்தான் சபரிமலை என்ற பெயர் தோன்ற காரணமான சபரி அன்னை வசித்தாள். இந்த மூதாட்டிக்கு ராமபிரான் மீது மிகுந்த பக்தி உண்டு. பக்தன் பகவானை தேடிச் சென்றது விஷ்ணுவின் மற்ற அவதாரங்களில். ஆனால் பகவான் பக்தனை தேடி தனக்குத்தானே பதினான்கு ஆண்டுகள் காட்டுவாசம் என்ற தண்டனையை விதித்து கொண்டு வந்த அவதாரமே ராம அவதாரம். அவ்வகையில் ராமபிரான் வசிஷ்டரை குருவாக கொண்டு விஸ்வாமித்திரருக்கு தொண்டு செய்து இன்னும் காட்டிலுள்ள பல மகரிஷிகளை சந்தித்து ஆசி பெற்றார். அந்த ரிஷிகளுக்கும் மேலான பக்தியை கொண்டவள் சபரி அன்னை. இவள் இந்த மலையில் தங்கி ராமனின் தரிசனத்திற்காக காத்திருந்தாள். அவள் என்ன செய்தாள் தெரியுமா? ராமனுக்காக காட்டில் கிடைக்கும் இலந்தை பழங்களை பொறுக்கினாள். அதை கடித்து பார்த்து இனிப்பானவற்றை சேர்த்து வைத்தாள். இலந்தையை காய்ந்தாலும் தின்னலாம். ராமன் வந்ததும் அந்த பழங்களை காணிக்கையாக்கினாள். எச்சில் பழமென கருதாத பகவானும் சபரியின் அன்பை அந்த பழங்களை சாப்பிடுவதன் மூலம் ஏற்றார். அவளுக்கு மோட்சம் தந்தார். அந்த பரம பக்தையின் பெயரே சபரிமலைக்கு நிலைத்து விட்டது. இங்கு தேங்காய் உடைத்து கற்பூரமேற்றி வழிபட வேண்டும். இங்கிருந்து சன்னிதானம் வரை சமதளமான பாதையில் ஆசுவாசமாக நடந்து செல்லலாம். சபரிபீடத்தை அடுத்து சன்னிதானத்திற்கும் செல்லும் பாதை இரண்டாக பிரிகிறது. இடது பக்கம் செல்லும் பாதை யானை பாதை எனப்படுகிறது. ஆனால் பக்தர்கள் வலது பக்கம் உள்ள சரங்குத்தி பாதை வழியாகத்தான் செல்கின்றனர். இது கன்னி ஐயப்பன்மார்களுக்கு ஒரு புனிதமான இடமாகும். இங்கு கன்னிசாமிகள் எருமேலியில் பேட்டை துள்ளிவிட்டு கொண்டு வரும் மரத்திலான சரக்கோள்களை போட்டு வழிபடுகின்றனர். எந்த வருஷம் கன்னிசாமி யாருமே இங்கு வரவில்லையோ அப்போது உன்னை கல்யாணம் செய்து கொள்கிறேன் என்று மாளிகைபுரத்தம்மனுக்கு ஐயப்பன் வாக்கு தந்திருக்கிறாராம். அந்த அம்மன் இங்கே வந்துதான் சரங்களை பார்வையிடுவதாக கூறப்படுகிறது. இங்கிருந்து சிறிது தூரம் சென்றால் சுவாமி ஐயப்பனின் புனித சன்னிதானம் அடையலாம். சபரிமலையில் பக்தர்கள் நீராடும் புண்ணிய தீர்த்தமான பஸ்மகுளம் ஐயப்பன் சன்னிதானத்தின் பின்புறம் உள்ளது. ஐயப்பமார்கள் இந்த தீர்த்தத்தில் குளித்து அறிந்தும் அறியாமலும் செய்த பாவங்களை போக்கிக் கொண்டனர். தற்போது இந்த குளம் அசுத்தமாகிவிட்டதால் பெரும்பாலும் குளிப்பதில்லை. இந்த குளத்திலிருந்து குழாய் மூலம் தண்ணீர் எடுக்கப்படுகிறது. அவற்றில் பக்தர்கள் நீராடுகிறார்கள். சரங்குத்தி தாண்டியவுடன் தெரியும் ஐயப்பனின் தங்க கோவிலை தரிசித்த உடனேயே மனம் உற்சாகமாகிறது. ஐயப்ப சன்னிதானம் நெருங்க நெருங்க சாமியே சரணமையப்பா என்று பக்தர்கள் முழங்கும் சரணகோஷம் விண்ணை பிளக்கிறது. சன்னிதானத்தை அடைந்ததும் நாம் முதலில் தரிசிப்பது பதினெட்டு படிகள். ஏகாசரத்தையும் அஷ்டாசரத்தையும் பக்கத்தில் எழுதினால் பதினெட்டு வரும். ஏகாசரம் என்பது கிரீம் என்ற புவனேஸ்வரி மந்திரம். அஷ்டாசரம் என்பது விஷ்ணுவினுடையது. சிவசக்தியுடன் கலந்த விஷ்ணு சக்தியே இந்த பதினெட்டு படிகள் பதினெட்டு புராணங்களையும் பகவத்கீதையில் பதினெட்டு அத்தியாயங்களையும் குறிக்கிறது என்று முன்னோர்களால் சொல்லப்பட்டது. காவல் தெய்வங்கள் இருக்கும் இடமெல்லாம் பதினெட்டு படி அமைப்பது ஒரு வழக்கமாக இருந்து வருகிறது. ஐயப்பன் சன்னிதானத்தில் உள்ள பதினெட்டு படிகளும் ஐந்து பஞ்சேந்திரியங்கள், எட்டு ராகங்கள், மூன்று குணங்கள், ஞானம் ஒன்று, அஞ்ஞானம் ஒன்று என்ற பதினெட்டையும் தாண்டி வருகின்ற பக்தர்களுக்குத்தான் ஐயப்பனை வழிபட தகுதி உண்டு. இந்த பதினெட்டு படிகள் அனைத்தும் தங்கத் தகடுகளால் ஆனது. பற்றுதல் இல்லாமல் பகவானை பூஜித்தால் அவன் திருவருள் நமக்கு கிடைக்காது. பதினெட்டு படிகள் ஏறும் முன்பு இருபுறமும் உள்ள கடுத்த சுவாமி, கருப்பசுவாமி முதலிய மும்மூர்த்திகளை வணங்கிவிட்டு வழியில் அனுபவித்த துன்பங்களையெல்லாம் மறந்து தேங்காய் உடைத்து சரண கோஷத்துடன் பதினெட்டு படிகளில் ஏற வேண்டும். நாம் செய்த பாவங்கள் விலகி ஆணவம் அடங்கி ஐயப்பனின் தரிசனம் வேண்டும் என்ற அடிப்படையில்தான் படியேறும் முன் தேங்காய் உடைக்கப்படுகிறது. இங்குள்ள பதினெட்டு படிகளும் விநாயகர், சிவன், பார்வதி, முருகன், பிரம்மா, விஷ்ணு, ரங்கநாதன், காளி, யமன், சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது என பதினெட்டு தெய்வங்களாக விளங்குவதால் தலையில் இருமுடி வைத்திருப்பவர்கள் மட்டுமே பதினெட்டு படி ஏற முடியும். பதினெட்டு படி ஏறியவுடன் பக்தர்களை வரவேற்பது கொடிமரம். சன்னிதானம் வாசலில் தத்வமசி என்ற வாசகம் எழுதப்பட்டுள்ளது. நீ எதை நாடி வந்தாயோ அது நீயாகவே உள்ளாய் என்பது இதன் பொருள். ஏ மனிதா, தெய்வத்தை நாடி நீ இவ்வளவு தூரம் சிரமப்பட்டு வந்திருக்க வேண்டியதில்லை. காடு மேடுகளை கடந்திருக்க வேண்டியதில்லை. உனக்குள்ளே நான் இருக்கிறேன். நான் இங்கிருந்து உன்னை எப்படி பாதுகாக்கிறேனோ அதுபோல் நீயும் உன்னை சார்ந்தவர்களை பாதுகாக்கும் வகையில் நடந்து கொள். அவர்களிடம் நல்லதை பேசு, நல்லதை செய், நன்மையே நாடு என்பது இந்த சொல்லுக்குள் அடங்கியுள்ள தத்துவம். இந்து மதத்தின் முப்பெரும் தத்துவங்கள் அத்வைதம், துவைதம், விசிஷ்டாத்வைதம். அத்வைதம் என்பது தானே பிரம்மம் என்பதாகும். விசிஷ்டாத்வைதம் என்பது ஜீவன் வேறு பிரம்மம் வேறு என்பதாகும். துவைதம் என்பது பிரம்மமும் ஜீவனும் வேறு என்றாலும் ஒரு நிலையில் அவைகள் ஒன்றுபடுகின்றன என்பது. இம்முப்பெரும் தத்துவங்களில் ஓர் உருவமாக திகழ்பவர்கள் ஸ்ரீ ஐயப்ப பக்தர்கள். மாலையணிந்து விரதம் தொடங்கிய நாளிலிருந்து அத்வைத தத்துவத்தின்படி திகழ்கிறார்கள். அவரை அனைவரும் சாமி என்று அழைத்து சரணம் கூறுகின்றனர். அடுத்து விரதம் முடித்து சபரிமலை ஸ்ரீ ஐயப்ப தரிசனத்திற்கு செல்லும் நேரத்தில் ஜீவன் வேறு பிரம்மம் வேறு, முயற்சித்தால் ஜீவன் பிரம்மனை காணலாம் என்று விசிஷ்டாத்வைத்தம் தத்துவத்திற்கு எடுத்துக்காட்டாக திகழ்கிறார்கள். ஸ்ரீ சுவாமி ஐயப்பனை கண்டு அவனருளில் சங்கமிருக்கும் நேரத்தில் பிரம்மமும் ஜீவனும் வேறென்றாலும் ஒரு நிலையில் அவைகள் ஒன்றுபடுகின்றன என்ற துவைத தத்துவத்தின் உதாரணமாக திகழ்கிறோம். இப்படி அர்த்தமுள்ள இந்து மதத்தின் முப்பெரு தத்துவங்களில் ஒருவராக திகழ்பவர்கள்தான் ஸ்ரீ ஐயப்ப பக்தர்கள். படியேறிய பக்தர்கள் கொடிமரம் தாண்டி கோவிலை வலம் வந்து ஹரிஹரபுத்திரனாகிய தர்மசாஸ்தாவை கண்டு மனமாற வேண்டிக் கொள்ளலாம். ஐயப்பனை தரிசித்தாலே இந்த பிறவியின் பலனை அடைந்த சந்தோஷம் ஏற்படும். மூலஸ்தானத்தில் ஐயப்பன் ஆனந்த சொரூபமாய் கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக கேட்டவரம் தரும் வள்ளலாக ஐயப்பன் அருள்பாலிக்கின்றார். இவர் மூன்று விரலை மடக்கி ஆட்காட்டி விரலால் பெருவிரலை தொட்டுக்கொண்டு சின்முத்திரை காட்டுகிறார். சித்தென்றால் அறிவு. இந்த வார்த்தையே சின் என திரிந்துள்ளது. எது உண்மையான அறிவு என்பதை விளக்குவது சின்முத்திரை. மனிதா, நீ என்னை நாடி இத்தனை மேடுகளை கடந்து வந்தாயே, இதனால் நான் மகிழ மாட்டேன். என் மடக்கிய மூன்று விரல்கள் உன்னிடமுள்ள ஆணவம், கன்மம், மாயை ஆகியவை. என் ஆட்காட்டி விரலே ஜீவாத்மாகிய நீ, என் கட்டை விரலே பரமாத்மாவாகிய நான். ஆம் மானிடனே, இந்த மூன்று குணங்களையும் நீ விட்டுவிட்டாயானால் என்னை நிஜமாகவே அடையலாம் என்கிறார். யோக பாதாசனத்தில் சற்று கண் திறந்த நிலையில் தியான கோலத்தில் உள்ள ஐயப்பனை கண்குளிர தரிசிக்கும் போது இவரது காலில் சுற்றியுள்ள வஸ்திரம் ஒன்றை அவசியம் கவனிக்க வேண்டும். இதை யோக பட்டம் என்பர். ஐயப்பன் தரிசனம் முடிந்த பின் கன்னிமூலை கணபதியும் நாகரையும் தரிசித்துவிட்டு திருமுற்றத்திலிருந்து இறங்க வேண்டும். குருசாமியுடன் இருமுடி கட்டுகளை பூஜித்து பூஜை பொருட்கள் அடங்கிய முடியினை திறந்து நெய் தேங்காயை உடைக்க வேண்டும். அந்த நெய்யை ஐயப்பனுக்கு அபிஷேகம் செய்ய வேண்டும். பின் அபிஷேகம் செய்த நெய்யையும் நெய் தேங்காயின் ஒரு முடியையும் சுவாமியின் பிரசாதமாக வீட்டுக்கு எடுத்துச் செல்லலாம். இன்னொரு முடியை பதினெட்டு படிகளில் முன் உள்ள அக்னி குண்டத்தில் எரித்து விட வேண்டும். தனி நெய்யோ தேங்காயோ நிவேதனமாகாது. நெய் தேங்காயை நிவேதனமாக்கியது ஏன்? முக்கண் கொண்ட தேங்காய் சிவனை உருவகப்படுத்தும். பசுனை கோபால கிருஷ்ணனாகிய மகாவிஷ்ணுவை உருவகப்படுத்தும். சிவன் விஷ்ணு இருவருடைய அருள் கதிரொளியின் கூட்டு சக்தியே சாஸ்தாவாகிய ஐயப்பன் ஆதலால் நெய்யும் தேங்காயும் சேர்த்து அவருக்கு நிவேதனம் பொருளாகின்றன. சபரிமலையை நோக்கி புறப்படும் போது இருமுடி கட்டி புறப்படுவார்கள். இவற்றுள் ஒரு முடியில் சுவாமிக்குரிய அபிஷேக நிவேதன பொருட்கள் இருக்கும். இன்னொன்றில் நம் தேவைக்குரிய உணவுப் பொருட்கள் இருக்கும். நாம் போக போக நம் உணவுப் பொருட்கள் குறைந்து கொண்டே போய் இறைவனின் சன்னதி அருகே செல்லும் போது நம் உணவுப் பொருட்கள் அடங்கிய முடி குறைந்திருக்கும். சுவாமி முடி மட்டும் அப்படியே மிஞ்சி இருக்கும். இது ஒவ்வொரு ஆத்மாவும் இறைவனை அடையும் நிலையை உணர்த்துவது. மானுடராய் பிறந்த நாம் இறைவனை தேட ஆரம்பிக்கும் போது இறைவன் மீதுள்ள பக்தி ஒரு முடியாகவும் நம் உலக தேவைகள் ஆகிய லௌகீகம் ஒரு முடியாகவும் இருக்கிறது. இரண்டு அம்சங்களுடனேயே தான் நாம் இறைவனை தேடுகிறோம். அந்த தேடலில் மெஞ்ஞானம் கிட்ட கிட்ட நம் லௌகீக பற்று குறைந்து மறைந்து போகிறது. இறைபக்தி ஒன்றுதான் மிஞ்சுகிறது. அப்பொழுதுதான் இறைவனடியும் தரிசனமாகிறது. ஐயப்பன் கோவிலுக்கு இடது பக்கம் மஞ்சமாதா தனி சன்னதியில் அருளுகிறாள். இங்கு மஞ்சள் பொடி தூவி தேங்காய் உருட்டி வலம் வந்து கற்பூரமேற்றி பூஜை செய்ய வேண்டும். இங்குள்ள மணிமண்டபத்தில்தான் ஐயப்பனின் திருவாபரணப்பட்டி வைக்கப்பட்டு பூஜை செய்யப்படும். இவளது சன்னதிக்கு அருகில் நாகர் நவக்கிரக சன்னதிகள் உள்ளன. இங்குதான் கொடுகொட்டி பாடல் பாடுவது வழக்கம். ஜாதக ரீதியாக சனிதோஷம் உள்ளவர்கள் கொடுகொட்டி கலைஞர்களை பாடச் செய்து மஞ்சமாதாவை வணங்கிடுவர். எப்போதும் தவக்கோலத்தில் அருளும் ஐயப்பன் ஆண்டுதோறும் மகர சங்கராந்தி நாளில் மட்டும் திருவாபரணம் அணிந்து முழு அலங்காரத்துடன் அருள்பாலிப்பார். அன்றைய தினம் மாலை ஆறு மணிக்கு மேல் சன்னிதானத்திற்கு எதிரில் உள்ள ஐயப்பனின் ஐந்தாவது மலையான காந்தமலையில் ஜோதி சொரூபமாக ஐயப்பன் காட்சி தருவார்.
ஸ்ரீ பூதநாதா சதானந்தா சர்வபூத தயாபரா ரட்ச ரட்ச மகாபாபு சாஸ்திரிபிய நமோ நமக. சுவாமியே சரணையப்பா.